Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன நாள், என்ன கிழமை, கிழமையில் இருக்கக்கூடிய சிறப்பு என்ன அப்படிங்கிறத எல்லாமே வந்து ஷேர் பண்ணுறேன். முதல்ல அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ ஒன்பதாவது மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த ஒன்பதாவது மாதங்கிறது செப்டம்பர் மாதம். இந்த செப்டம்பர் மாதத்துடைய இருபத்தி ஏழாம் தேதி நாளை நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை புரட்டாசியில் வரக்கூடிய ஸ்பெஷல் வெள்ளிக்கிழமை. நிறைய பேருக்கு புரட்டாசி வெள்ளிக்கிழமை பற்றி தெரியறதில்ல. இந்த வீடியோவில் புரட்டாசி வெள்ளிக்கிழமையுடைய முக்கியத்துவத்தை ஷேர் பண்ணுற, முதல்ல தெரிஞ்சுக்குங்க. புரட்டாசி வெள்ளிக்கிழமைங்கிறது புரட்டாசி சனிக்கிழமைக்கு முந்தான நாள். புரட்டாசி சனிக்கிழமை பெருமாள் வழிபாடு செய்கிறவங்க அத்தனை பேருமே புரட்டாசி வெள்ளிக்கிழமையில முருகர் வழிபாடு செய்யணும். முதல் நாள் வெள்ளிக்கிழமை முருகர் வழிபாடு, மறுநாள் சனிக்கிழமை பெருமாள் வழிபாடு. இந்த முறையில தான் வழிபாடு செய்யணும். நம்மள நிறைய பேருக்கு இந்த ஒரு முறை தெரியாமல் இருக்குது. அதனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாதிப்போட நம்ம சனிக்கிழமை விரதம் இருந்தும் கிடைக்குது. சனிக்கிழமை விரதம் இருந்தாலும் முருகரை நினைத்து வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்யும் போது தான் இந்த தளிகை போடுறதே முழுமையாக அடையும். அதனால் நாளைய புரட்டாசியோட வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை தழுகி போடணும்னு நினைக்கிறவங்க நாளை நாள் முருகர் வழிபாடு செய்யுங்க. முருகருக்கு உகந்த ஏதாவது ஒன்று படைத்து முருக வழிபாடு செய்து அதுக்கப்புறம் மறுநாள் சனிக்கிழமை நாளை நாள் பெருமாள் தழுகையை போட்டுருங்க. அதாவது நாளை நாள் முருகர் வழிபாடு, அதுக்கு மறுநாள் சனிக்கிழமை வந்து பெருமாள் வழிபாடு. ஸோ இது சொல்லணும்னு நினச்சேன், இந்த வீடியோவில் உங்களுக்கு கிளியர் பண்ணிட்டேன். நாளை நாள் ஸ்பெஷலாக வேறு எதுவும் திதியெல்லாம் வந்து கிடையாது. நார்மலாக இருக்கிற மாதிரி தான் கிரகங்கள் அமைஞ்சிருக்கு. நாளை ஒரு நாள் நவக்கிரகங்கள் அமைந்த அடிப்படையில் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு நாள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க எப்பயும் போல் இந்நேரத்தில் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான பலனை தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணி இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான தினசரி ராசி பலன் நாளை வெள்ளிக்கிழமை என்ன குறிப்பிடப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். தனுசு ராசியில பிறந்த அத்தனை பேரும் நாளை ஒரு நாள் உரையாடும் பொழுது வார்த்தைகளில் கவனம் இருக்கணும். ஏன்னா நாளை நாள் உங்கள் வார்த்தைகளில் தான் பலவிதமான பாதிப்புகள் சந்திக்க வாய்ப்பு இருக்கு. நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளில் என்ன வேணாலும் நடக்கலாம். அதனால நாளை ஒரு நாள் நீங்கள் வார்த்தைகளை விட்டுற வேண்டாம். அது வாக்குறுதி கொடுக்கறது, சண்டை போடுறது, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் அதை நாளை நாள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் உங்கள் வார்த்தைகளில் தான் உங்களுக்கு ப்ராப்ளமே ஸ்டார்ட் ஆகும். அதனால் நாளை ஒரு நாள் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். எந்த அளவுக்கு கவனமாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பலவிதமான ப்ராப்ளங்கள் ஏற்படாமல் தப்பித்து கொள்ளலாம். அப்புறம் உடன் பிறந்தவர்களுடைய எண்ணங்களை புரிந்து கொள்ளுங்க. அவங்க நாளை நாள் உங்ககிட்ட கோவப்பட்டா கூட பதிலுக்கு நீங்கள் கோவப்பட வேண்டாம். அவங்களுடைய சுச்சுவேஷனை புரிந்து அவங்களுக்கு நாளை நாள் உதவி செய்யலனாலும் தள்ளி நின்று பொறுமையாக இருங்க. உடன் பிறந்தவர்களுடைய எண்ணங்களை புரிந்து கொண்டு நாளை நாள் ஒரு நாள் செயல் பண்ணும். அதுதான் உங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் பயணங்கள் செய்கிறதன் மூலிமா நாளை நாள் உங்களுக்கு சோர்வு ஏற்படும். முடிஞ்ச அளவு பயணங்கள் நாளை நாள் செய்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் பயணங்கள் செய்யாமல் இருந்தீங்கன்னா ஓரளவு ஓகேவா இருக்கும் உடல்நிலை. இல்லைனா கண்டிப்பாக உடல்நிலையில் சோர்வு ஏற்படும், பார்த்துக்குங்க. அப்புறம் காப்பீடு சார்ந்த பணிகளில் கூட நாளை நாள் முன்னேற்றமான வாய்ப்பு உண்டாகும். அதனால் காப்பீடு சார்ந்த பணிகளில் நாளை நாள் உங்களுக்கு என்ன முயற்சி பண்ணுறீங்களோ அதை தாராளமாக நீங்கள் பண்ணலாம். காப்பீடு சார்ந்த பணிகளில் நல்ல வாய்ப்புகள் நாளை நாள் உங்களுக்கு இருக்குது. அப்புறம் வெளி உணவுகளை முடிஞ்ச அளவு நாளை நாள் குறைத்து கொள்ளுங்க. ஏன்னா வெளி உணவுகளை குறைத்து கொள்ளாமல் இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு நாளை நாள் வயிறு ரீதியாக ப்ராப்ளம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ வெளி உணவுகளை குறைத்து கொள்வது நல்லது. அப்புறம் எழுத்துத்துறைகளில் நாளை ஒரு நாள் விழிப்புணர்வோடு இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப நல்லது. எழுத்துத்துறைகளில் விழிப்புணர்வோடு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்களுக்கு பெரிய ஆபத்தில் போய் முடியும். அப்புறம் வாடிக்கையாளர்கள் கிட்ட கூட கடிவாக இருக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் உங்களுக்கு வாடிக்கையாளர்களை இழக்க வேண்டியது வரும். மொத்தத்தில் நாளை நாள் அமைதி வேண்டிய ஒரு எச்சரிக்கையான நாள் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நாளைய இந்த எச்சரிக்கையான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாளுக்கு சாம்பல் நிறம். அதிர்ஷ்ட எண் நாளை நாள் ஐந்து. அதிர்ஷ்ட திசை நாளை நாள் தெற்கு. உங்களுக்கான நிறம் எண் திசை இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. இதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா கவனம் வேண்டும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா முன்னேற்றம் ஏற்படும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா விழிப்புணர்வோடு இருக்கணும். இப்படி நட்சத்திர வாரியாகவும் நாளை நாள் கவனமாக இருக்கணும் என்று உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளை நாள் தினசரி ராசி பலன் இதுதாங்க. இதற்கேற்ப நடந்து பலனடைங்க. அடுத்து மேஷ ராசி. பயணங்கள் மூலம் சாதகமான வாய்ப்பு கிடைக்கும். அரசு உதவிகள் சிலருக்கு சாதகமாக அமையும். விளையாட்டு தொடர்பான விஷயங்களை கவனத்தோடு இருக்கணும். பெற்றோருடைய ஒத்துழைப்பு மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். கல்வியில இருந்து வந்த குழப்பம் மறையும். சமூக பணிகள் இருப்பவர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். நிம்மதி நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் ரிஷபராசி. மனதோட தெளிவு பிறக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். குழந்தைகளுடைய போக்கில் மாற்றம் ஏற்படும். பூர்வீக பிரச்சனைகள் குறையும். முயற்சிக்குண்டான பலன் கிடைக்கும். தம்பதிகளுக்குள் அனுசரித்து செல்லணும். தேடி வந்தவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றணும். எதிர்ப்பு மறையக்கூடிய நாள். நெக்ஸ்ட் மிதுன ராசி. பொருளாதார தொடர்பான நெருக்கடி குறையும். பணிகளில் முன்னேற்றமான வாய்ப்பு அமையும். பழக்க வழக்கங்களில் சிறு சிறு மாற்றம் ஏற்படும். மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை தவிர்க்கணும். எதிர்பார்த்திருந்த தனவரவு கிடைக்கும். பிள்ளைகள் வழியில சுப செலவு உண்டாகும். உறவினர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். வரவு மேம்படக்கூடிய நாள். நெக்ஸ்ட் கடகராசி. மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை குறைத்து கொள்ளும்.
பணிகள் தன்மைகள் அறிந்து முடிவெடுக்கணும். கல்வி பணிகளில் பொறுமை வேண்டும். தூரதேச பயண சிந்தனை மேம்படும். எதிர்பாராத சில செய்திகளால் அலைச்சல் அதிகரிக்கும். துணைவருடன் மனவிட்டு பேசுவதன் மூலம் தெளிவு பிறக்கும். மாற்று நேர்ந்த நாளுங்க. நெக்ஸ்ட் சிம்மராசி. ஆடம்பர செலவுகளை தவிர்க்கணும். பயணங்களால் ஆதாயம் உண்டாகும். வழக்குகளில் திருப்பம் ஏற்படும். நண்பர்கள் கருத்துக்களை புரிந்து முடிவெடுக்கணும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். முக்கிய பிரமுகர்களுடைய சந்திப்பு மாற்றத்தை ஏற்படுத்தும். வங்கி செயல்களில் பொறுமை வேண்டும். புகழ் மேம்படக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் கன்னிராசி. குடும்பத்தில் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படணும். வருங்கால சேமிப்பு சார்ந்த சிந்தனை உண்டாகும். நண்பர்கள் உதவியாக இருப்பாங்க. பிள்ளைகளால் மதிப்பு அதிகரிக்கும். தனவரவுகள் மூலம் சேமிப்புகள் அதிகரிக்கும். சமூக பணிகள் இருப்பவர்களுக்கு முன்னேற்றமான சூழ்நிலை ஏற்படும். ஊக்கம் நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் துலா ராசி. உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. வாகன வசதிகள் மேம்படும். புதிய வியாபார சார்ந்த சிந்தனை அதிகரிக்கும். மனதளவில் இருந்து வந்த குழப்பம் மறையும். எந்திர பழுதுகளை சரி செய்யணும். ஆன்மீக பணிகளில் நாட்டம் உண்டாகும். சேவை துறைகள் இருப்பவர்களுக்கு மேன்மை ஏற்படும். உதவி கிடைக்கக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் விருச்சிக ராசி. ஆராய்ச்சி கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். எழுத்துத்துறைகள் இருப்பவர்களுக்கு அனுகூலம் ஏற்படும். எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். உடன் பிறந்தவர்களால் மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். வியாபார நிலுவை பாக்கிகள் வசூலாகும். சில விஷயங்களுக்கு தெளிவான முடிவு பிறக்கும். மறதி விலகக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் மகர ராசி. உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்போடு இருப்பாங்க. சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வீங்க. நிதானமான பேச்சுக்கள் மூலம் காரிய அனுகூலம் ஏற்படும். பெரிய மனிதர்களுடைய நட்பு கிடைக்கும். புதுமையான விஷயங்களை ஆர்வம் உண்டாகும். திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்பு கிடைக்கும். துணைவர் வழியில உதவிகள் கிடைக்கும். ஆக்கப்பூர்வமான நாளுங்க. நெக்ஸ்ட் கும்பராசி. ஆரோக்கிய நிலைகள் குறையும். எதிர்பார்ப்புகளுடைய தன்மைகளை புரிந்து கொள்ளும். மனதில் பணிமாற்ற சிந்தனை உண்டாகும். எதிர்பாராத தனவரவு அதற்கேற்ப செலவு உண்டாகும். வெளிவட்டாரங்களில் பொறுமை கடைபிடிக்கணும். நெருக்கமானவர்களோடு விட்டு கொடுத்து செயல்படணும். மனதளவில் தைரியம் பிறக்கும். அசதி விலகக்கூடிய நாளுங்க. கடைசியா மீனராசி. பொழுதுபோக்கு விஷயங்களை ஆர்வத்தோடு கலந்து கொள்ளும். குழந்தைகளுடைய பிடிவாதம் வந்து செயல்படுவாங்க. வெளியூர் பயணங்கள் மூலம் அனுகூலமான வாய்ப்பு கிடைக்கும். சுபகாரியங்களில் கலந்து கொண்டு மனம் மகிழ்வீங்க. பலதரப்பட்ட சிந்தனைகள் மூலம் குழப்பம் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். மொத்தத்தில் நாளை நாள் போட்டி நிறந்த நாளுங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நாளை நாள் நடந்து பலனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள பயனடையலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனில் இருக்கக்கூடிய பெல் பண்ண மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற டெய்லி தினசரி ராசி பலனை உங்கள் ராசிகளுக்கு உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி.